தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற SI தேர்வுக்கான விண்ணப்ப அவகாசம் இன்னிலிருந்து தொடங்கியிருக்கு. இதில் என்ன பணியிடங்கள் இருக்குது, அதே மாதிரி எப்படி விண்ணப்பிக்கலாம், எப்போது விண்ணப்பிக்கலாம் என்ற அந்த அடிப்படையான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இது வந்து காவல் சார்பு ஆய்வாளர், இதில் ரெண்டு விதமாக இருக்குது. தாலுகா பிரிவு, அதில் 933 பணியிடங்கள் இருக்குது. அதே மாதிரி ஆயுதப்படை பிரிவு, இதில் 366 பணியிடங்கள் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 1299. இதில் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக இருக்குது. அதில் முக்கியமாக இந்த 1299 பணியிடங்களில் 20%, அதாவது 260 பணியிடங்கள் துறை ஒதுக்கீடு, டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கான துறை ஒதுக்கீடு பணியிடங்களாக இது ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விண்ணப்ப அவகாசம் ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து தொடங்கியிருக்கு. மே 3ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதளம் www.tnusrb.tn.gov.in, இதுதான் அதற்கான இணையதளம். இதில் குறிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஊதியம் எவ்வளவு என்பதற்கான அந்த ஸ்கேலையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சேரும்போது 36,900 ரூபாய் அவர்களுக்கான ஊதியமாக இருக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக அதிகரித்து 1,16,600 ரூபாய் வரைக்கும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வயது வரம்பு, இந்த வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினராக இருக்கிற பட்சத்தில் குறைந்தபட்ச வயது 20ஆக இருக்கணும், அதிகபட்ச வயது 30ஆக இருக்கணும். இதே இடஒதுக்கீட்டு பிரிவில் பிசி, பிசி முஸ்லிம், எம்பிசி இந்த பிரிவுகளாக சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கான வயது வரம்பு 32 வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், அதே மாதிரி எஸ்டி இந்த பிரிவினராக இருந்தாலும், அதே மாதிரி மாற்று பாலினத்தவராக இருந்தாலும் 35 வரைக்கும் அவர்களுக்கான வயது வரம்பு இருக்கு. இதுல எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர்களுக்கு ஏற்ற வகையில் அந்த வயது உச்சவரம்பு தளர்வு என்பது வழங்கப்பட்டிருக்கு. இதுல சில கோரிக்கைகள் இது தொடர்பாக தேர்வர்கள் மூலமாக முன்வைக்கப்படுது. என்னன்னா, கடந்த ஆண்டுல இந்த தேர்வு நடத்தப்பட்டிருக்கணும், ஆனா அந்த தேர்வை நடத்தல, அதை தமிழ்நாடு அரசு தான் நடத்தல, அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் தான் நடத்தல. அப்போ அதற்காக அந்த காலகட்டத்தில் வயது தகுதியோடு இருந்தவர்கள் அந்த தேர்வை எழுத முடியாம போயிடுச்சு. அதனால ஓராண்டு தளர்வு, தாமதமாக இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறதுனால ஓராண்டு வயது தளர்வு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை தேர்வர்கள் முக்கியமானதாக முன்வைக்கிறாங்க. இதனால நிறைய பேர், நிறைய இளைஞர்கள் இந்த பணிக்காக காத்திருந்தவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அவங்க தரப்புல இருந்து புகாராக சொல்லப்படுது. இதை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் பரிசீலிக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி இதற்கான கல்வி தகுதி என்பதையும் தெரிஞ்சுக்கணும். அடிப்படையாக டிகிரி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து பெறப்பட்ட டிகிரி என்பது போதுமானதாக இருக்கும். ஆனால் அது இந்த பேட்டர்ன்ல வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 10+2+3 கேட்டகரி அப்படின்னு அடிப்படையாக சொல்லுவாங்க. அந்த 3, அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அதற்கு பிறகாக 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பு. அந்த 3 ஆண்டுகள் என்பது 4 ஆண்டுகள் படிப்பாகவும் இருக்கலாம், அல்லது 5 ஆண்டு ஒருங்கிணைந்த பட்டப்படிப்பு இன்டகிரேட்டட் கோர்சஸ்னு சொல்லுவாங்க, அதுவாகவும் இருக்கலாம். அதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு பிறகு டிப்ளமோ முடித்து அதுக்கு பிறகு டிகிரி படித்தவர்களாகவோ அல்லது 10ஆம் வகுப்பு ITI diploma அதற்கு பிறகு டிகிரி படித்தவர்களாகவோ இருக்கலாம். ஆனால் இப்போ 8ஆம் வகுப்பு படிச்சுட்டு நேரடியாக டிகிரி பெற்றவர்களாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான விதிமுறைகளை பின்பற்றி இந்த கல்வி தகுதி இருக்கணும் என்பது முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. தேர்வு முறை செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல எழுத்து தேர்வு நடத்தப்படும். அதற்கு பிறகு உடற்தகுதி தேர்வு. உடற்தகுதியை பொறுத்த வரைக்கும் உடல் மெஷர்மெண்ட் இருக்கும். அதற்கு பிறகு அவர்களுக்கான நிறைய போட்டிகள் நடத்தப்படும். அதற்கான அனைத்து விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.tnusrb.tn.gov.in என்ற அந்த இணையதளத்தில் ஒரு விரிவான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் போய் முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிக்கிறது நல்லது.